நான் என்னுடைய திருச்சபையோடு கூட வந்த பொழுதும் கூட இந்த இடத்திலே அவர்கள் என்னை அன்போடு கூட ஏற்றுக்கொண்டு, நான் அவர்களை எப்பொழுதும் முகமுகமாக பார்க்க கூட இல்லை, ஆனாலும் அவர்கள் ரொம்ப கனிவோடு கூட சகல அந்த ஒழுங்குகளை மிக நேர்த்தியாக செய்து கொடுத்தார்கள். அருமையான ஐயா அவர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நன்றி தெரிவிக்கின்றேன். இப்பொழுது நாம் இந்த கூடி நாம் ஜெபம் செய்து நாம் ஆரம்பிப்போம். நம்ம மத்தியில் இருக்கிற ஆமோஸ் ஐயா அவர்கள் ஜெபித்து ஆரம்பிப்பார்கள்.
ஜெபிப்போம். மகா கிருபையும் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கிருபையாய் தந்த இந்த மனமகிழ்ச்சி நாளுக்காக காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தெற்கு சபை மன்ற ஆண்டவர் குருமார் குடும்ப தியான கூடுகையில் இரண்டாவது நாள் எங்களை சுகபத்திரமாய் அழைத்து வந்து உம்முடைய ஆலயத்திலே அமர வைத்து உம்முடைய கிருபையை நாங்கள் சிந்தித்து நாங்கள் நன்றி செலுத்தும்படியாக கொடுத்த மாபெரும் கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் வாழ்நாளெல்லாம் கலிகூர்ந்து மகிழும்படி காலையிலே உம்முடைய கிருபையால் திருப்தியாக்கும் என்று வேத வசனத்தின்படி இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய கிருபையினால் கூடி வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் திருப்தியாக்க வேண்டுமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே.
ஒரு பாடல் நாம் பாடுவோம். கிருபையிதை, ஐயா நீங்க உட்காருங்க. கிருபையிதை தெய்வ கிருபையிதை தாங்கி நடத்தியது. கிருபையிதே தெய்வ கிருபையிதே, கிருபையிதே
இதே தெய்வ கிருபையிதே தாங்கி நடத்தியதே. இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். ஆருயிரன்பராம் எங்களுடனே ஜீவிய பாதையிலே இயேசுபரன். ஆருயிரன்பராம் எங்களுடனே ஜீவிய பாதையிலே அனுதினமும் வழி நடந்தே அவரது நாமத்தை காத்தனரே. அனுதினமும் வழி நடந்தே அவரது நாமத்தை காத்தனரே. கிருபையிதே தேவ கிருபையிதே, கிருபை மகிழ்ந்தே
ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். எத்தனையோ பரிசுத்தர்கள் மறைந்தே மகிமை சேர்ந்தனரே பூரணமாய். எத்தனையோ பரிசுத்தர்கள் மறைந்தே மகிமை சேர்ந்தனரே. காத்தனரே கர்த்தயம்மை கருணையினால் உயர் சேவை செய்ய. காத்தனரே கர்த்தயம்மை கருணையினால் உயர் சேவை செய்ய. கிருபையிதே தேவ கிருபையிதே தாங்கி நடத்தியதே. பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். அன்பின் அகலமும் நீளம் உயரமும் ஆழமும் அறிந்துணர அனுக்கிரகித்தார். அன்பின் அகலமும் நீளம் உயரமும் ஆழமும் அறிந்துணர கிறிஸ்துவிலே ஒருமனையாய் சிருஷ்டித்து நிறுத்தினார் அவர் சுதராய். கிறிஸ்துவிலே ஒருமனையாய் சிருஷ்டித்து நிறுத்தினார் அவர் சுதராய். கிருபையிதே தேவ கிருபையிதே தாங்கி நடத்தியதே. இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆனந்திப்போம். நல்ல போராட்டம் போராடி ஜெயித்தே நித்திய ஜீவனை நாம் பெற்றிடவே. நல்ல போராட்டம் போராடி ஜெயித்தே நித்திய ஜீவனை நாம் விசுவாசத்தில் நிலைத்திடுவோம். அசையாது அழைப்பினை காத்துக் கொள்வோம். விசுவாசத்தில் நிலைத்திடுவோம். அசையாது அழைப்பினை காத்துக் கொள்வோம். கிருபையிதே
தேவ கிருபை.
அங்க எப்படி தென்பகுதிகளிலே கால்டுவெல் மிஷினரி ஐயா ஊழியம் செய்தாரோ அதே போன்று இந்த சேலம் பகுதிகளிலே விசுவாசிகளை வளர்கிறதற்கு ஏதுவாக மட்டுமல்லாமல் சமூகமும் வளர்றதற்கு ஏதுவா ஒரு பாடுபட்ட ஒரு மிஷினரி. அவர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவருடைய ட்ரைனிங்கே தென்பகுதி தான். ராபர்ட் ப்ரூஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை. ஓகே. இப்படி இந்த பகுதியிலிருந்து அநேகரோடு இணைந்து இந்த பகுதியை வளர்ச்சி அடைகிறதற்கு 1800 ஆண்டுகளிலே பணியாற்றியதை பார்க்கிறோம். இந்த பகுதியிலும் குறிப்பாக தொழில் வளர்ச்சிக்கு, அதனாலதான் இந்திய தேசத்தினுடைய தொழில், அதாவது என்ன சொல்ற, industry, father of industry, Indian இண்டஸ்ட்ரின்னு சொல்றதுக்கு இவர் பேரை சொல்கிறதை பார்க்கிறோம். அவர் வந்து ஆரம்பித்த திருச்சபை தான் இது. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா, அதாவது சேலத்துல லெக்லர் மெமோரியல் சர்ச்னு ஒரு சர்ச் இருக்கிறது பார்ப்பீங்க, அதுதான் மெயினான சர்ச். அங்கிருந்து அப்பப்போ இங்க வந்துட்டு போற மாதிரி இருக்கும். ஆக்சுவலா இந்த ஏற்காடோடைய பாதை தெரிவு செய்ததே அவங்க தான். அங்குள்ள கலெக்டரோட சேர்ந்து பயணித்து குதிரையில வந்து இந்த ஏற்காடுக்கு வர்றதுக்குரிய பாதையை அமைத்து தந்ததும் அந்த மிஷினரி தான்ன்றதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம தமிழ் வேதாகமத்தை மொழிபெயர்த்து, நம்ம எல்லாம் நினைச்சிட்டு போய் யாருங்க, சீகன் பால் தான் நம்ம நினைக்கிறோம். பட் ஆனா இன்னும் 2-3 பேர் இருந்தாங்க. ஆக்சுவலா நம்ம கையில இருக்கிறது பவர் மொழிபெயர்ப்புன்னு சொல்றோம். அவர் யாருங்க? அவருடைய கலரை அங்க திருநெல்வேலியில தான் இருக்கு இல்லைங்களா? அவருடைய மொழிபெயர்ப்பு இந்த மாதிரி அநேகர், வெறும் சீகன் பால் மட்டும் மொழிபெயர்க்கல, பவர் மற்றும் இன்னொருவர் பீட்டர் பர்சிவல்னு சொல்லி ஒருத்தர். அவர் வந்து தமிழ் இலக்கியத்திற்காகவும் தெலுங்கு இலக்கியத்திற்காகவும் ஸ்ரீலங்கா, தமிழ்நாடு, ஆந்திரா இந்த பகுதிகளில் ஊழியம் செய்தவர். அவருடைய கல்லறையும் இங்கே தான் இருக்கு, ஏற்காடுல தான். அது நம்ம ஆங்கில திருச்சபை அங்கே ஒன்று இருக்குது, சார்ல்ஸ் ஸ்கூலுக்கு போகிற வழியில
கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி, என் தாசனாகிய மோசே மரித்து போனான். இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள். நான் மோசேக்கு சொன்னபடி உங்கள் காலடி மிதிக்கும் எவ்விடத்தையும் உங்களுக்கு கொடுத்தேன். வனாந்தரமும் இந்த லீபனோனும் தொடங்கி ஐப்பிராத்து நதியான பெரிய நதி மட்டுமுள்ள ஏத்தியரின் தேசம் அனைத்தும் சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாயிருக்கும்.
உங்கள் எல்லையில் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். இங்கே நம்ம பார்க்கக்கூடிய காரியமும் இன்றைய நாளிலே நான் உங்கள் மத்தியிலே மையமாக வைத்து நான் பேச ஆசைப்பட்டிருக்கும் காரியமும் திட்டமிடுதலும் கடவுளுடைய திட்டமே. திட்டமிடுதலும் கடவுளுடைய திட்டமே. ஆங்கிலத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, failure to plan is a plan to fail.
அதாவது திட்டமிட தவறுவது தவறுகிறதற்கு திட்டமிடுதல் என்று சொல்லப்படுகிறதா இருக்கிறது பார்க்கிறோம். இங்கே நம்ம பார்க்கக்கூடிய காரியம் நீதிமொழிகளிலே அருமையான ஒரு வாசனம் இருக்கிறது. ஆலோசனையினால் எண்ணங்கள் உறுதிப்படும், நல் யோசனை செய்து யுத்தம் செய். நல் யோசனை செய்து யுத்தம் செய். நீதிமொழிகள் 20:18 நாம் இது விதமாய் காண்கிறோம். கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் என்பதை நாம் யாவரும் அறிந்திருக்கிறோம். அந்த திட்டத்திற்கு இணங்கதான் நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். குறிப்பாக ஊழியம் செய்கிறவர்களாக நாம் ஒவ்வொருவரும் அவருடைய பணிகளில் இணைந்து செயல்படுகிறதற்கு அவர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்திலே நாம் திட்டமிடுவதும் கடவுளுடைய திட்டமாகவே இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஐயா என்னங்க காலங்காத்தால இப்படி பிலாசபிக்கலா பேசுனீங்கன்னா என்னங்கய்யா பண்றது நாங்க யோசிக்கிறீங்களா? இங்க நம்ம பார்க்கும்போது கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் அவருடைய ஞானத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆகையால் தான் என்ன சொல்லியிருக்கார், ஞானத்தில் யாராயிலும் ஒருவர் குறைவுள்ளவர்களாய் இருந்தால்
யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுப்பேன்.
அதை எப்படி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காருங்க, சம்பூர்ணமாய் கொடுப்பேன் என்று சொன்னதை நாம் பார்க்கிறோம்.
ஒருவரும்
இவ்விதமாக இந்த நீதிமொழிகள் 20:18 வைத்து நாம் பார்க்கும் பொழுது நாம் திட்டமிடுகிறதற்கு முதலாவது என்ன வேணுங்க? சரியான ஆலோசனைகள் வேணும். சரியான ஆலோசனைகள் வேணும். கடவுளுடைய செயல் திட்டத்திலே பாத்தீங்கன்னா எதுவுமே ஒன் மேன் ஆர்மி கிடையாது. எதுவுமே ஒரு தனிப்பட்ட முறையில் நின்று எதையும் செய்ய கடவுள் விடு. பிரேக் இல்லாத வண்டியை ஓட்டுமா, அது பாட்டு போயிட்டே இருக்கும். நீங்க எங்க நிக்கணுமோ அங்க நிக்க முடியாது, எங்க நிக்கணுமோ அங்க நிக்க முடியாது. அதே போன்றுதான் கடவுளுடைய ஊழிய பணியில நாம் ஒவ்வொருவரும் செயல்படும் பொழுது நோக்கமுடையவர்களாக எங்க நிக்கணுமோ நின்னுதான் ஆகணும். இன்னொரு உதாரணத்தை எங்க லெக்லர் மிஷினரியினுடைய வாழ்விலிருந்து எடுத்து சொல்றேன். அநேக பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிச்சார், அநேக பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிச்சார் கிராமங்கள்ல. ஆரம்பிச்ச பொழுது ஒரு சில இடங்கள்ல திருமறையை வைத்து சொல்லித்தரக்கூடாதுன்னு எதிர்ப்பு வந்துச்சு. உடனே அவர் என்ன பண்ணாருங்க, திருமறை தான் என்னை இந்த கல்விக்கூடத்தை ஆரம்பிக்கிறதற்கே என்னவா இருந்துச்சு, ஒரு ஊன்றுகோலா இருந்துச்சு. நீ அந்த திருமறை வேண்டாம்னு சொல்லும்போது பள்ளிக்கூடத்தை மூடிட்டு வந்துட்டார். அவர் மூடுறதற்கு தயங்கவே இல்லை. அவருடைய ரிப்போர்ட், அவர் கைப்பட எழுதின ரிப்போர்ட்டே என்கிட்ட இருக்கு. என்ன எழுதியிருக்காருங்க, இவ்விதமாய் எதிர்ப்பு வந்ததினால் பள்ளிக்கூடம் மூடப்பட்டது. நம்ம பல நேரங்கள்ல ஊழியம் செய்யறோம்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டே இருப்போம். அங்க ஊழியத்துக்குரிய ஃபண்டிங் இருக்காது, ஊழியத்துக்குரிய ஃபண்டிங் இருக்காது. ஆனாலும் எப்படியாவது நடத்திடணும், ஊழியத்துக்கு தடை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம பல நேரங்கள்ல தவறு செய்யறோம். அந்த இடத்துல கடவுள் நம்ம ஊழியம் செய்தது போதும்னு அவர் சொல்லுவாரு. ஆனா நம்ம என்ன பண்றோங்க, சர்வைவல். சர்வைவல். நம் கடவுள் சர்வைவல் ஆஃப் the fittest கிடையாது. He is the survival, என்ன சொல்றது, he is the origin. அவர் தான், அவர் சர்வ வல்லமை உள்ள கடவுள். கடைசியில் நம்ம இருக்கிறத பார்த்து அவர் பரிதாபப்பட்டு உதவி செஞ்சுட்டு இருப்பாரு இல்லைங்களா? பல ஊழியங்கள் இவ்விதமான நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். பழைய ஊழிய ஸ்தாபனங்கள் அங்க மக்களே இருக்க மாட்டாங்க, அங்க சர்ச்சை நடத்திக்கிட்டு இருப்பாங்க.
ஏன்னா நம்ம மூணுன்னா நம்மளுடைய என்னதுங்க ஈகோ. கடவுள் ஆலோசனையுடனும் சரியாக முயற்சி எடுப்பதற்கு கடவுளுடைய ஒத்தாசையுடன் அவர் மீது முழு நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் செயல்படுவது அவசியம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். நம் தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோமா? எல்லாம் வல்ல கடவுளே, இந்த வேளையிலும் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க இந்த காலை தியானத்திலே உம்முடைய திட்டங்களை செயல்படுத்துகிறதற்கு ஏதுவான கருவிகளாய் நீர் எங்களை அழைத்திருப்பதை நாங்கள் உணர்ந்த மக்களாய் எங்களை உம் கரத்திலே வைத்து அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் வெகு தூரத்திலிருந்து ஒருவரை ஒருவர் தாங்கும் வண்ணமாகவும் உம்முடைய ஞானத்தில் செயல்படுகிறதற்கு ஏதுவாகவும் தங்களுடைய ஊழிய பணிகளை ஒரு ரிஃப்ரெஷ் செய்து கொள்கிறதற்கு ஏதுவாக இங்கு வந்திருக்கும் அருமையான உம்முடைய தாசர்களை உம் கரத்திலே வைத்து அர்ப்பணிக்கிறோம். குடும்பத்தின் மக்களையும் பலப்படுத்தும்படியாகவும் சிறு குழந்தைகளையும் ஆசீர்வதிக்கத்தக்கதாக நீர் இவர்கள் மத்தியிலே இடைப்படுகிறதை நாங்கள் உணர்ந்து கொண்டு உம்முடைய செயல் திட்டத்திலே நாங்கள் இணைந்து கொள்ளுகிறதற்கு ஏதுவாக நீர் எங்களை பலப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய திட்டத்திலே நாங்கள் உம்மை இணைத்துக் கொள்ளுகிறதை காட்டிலும் உம்முடைய திட்டத்திலே நாங்கள் இணைந்து செயல்படுகிறதற்கு ஏதுவாய் நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசையும் பலத்தையும் அருள் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பலத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் பூரணமாய் செயல்படுகிறது மட்டுமல்லாமல் உம்முடைய வழியிலே நடக்கிறவும் நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை பின்பற்றி நடப்பதற்கு ஏதுவான வெளிப்பாடையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் உம்முடைய செயல் திட்டத்தை செயல்படுத்துகிற கருவிகளாய் நாங்கள் ஒவ்வொருவரும் திடப்படுகிறதிலையும் பலப்படுகிறதிலையும் இந்த கூடியிருக்கும் ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம் ஆண்டவரே. குடும்ப வாழ்விலையும் உம்முடைய பிரசன்னம் நிறைவாய் இருக்கத்தக்கதாக எல்லா நன்மைகளிலும் நீர் எங்கள் மத்தியிலே செயல்படுத்துகிறதை நாங்கள் உணர்ந்து கொண்டு எங்கள் திருச்சபையின் மக்கள் ஒவ்வொருவரையும் நீர் எங்கள் கரங்களிலே கொடுத்திருக்கும் ஒவ்வொரு மக்களையும் நாங்கள் பரிசுத்தவருடைய அந்யோன்ய ஐக்கியம் நம் அனைவருடனும் என்றென்றும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமென்.
Thank you.
அன்பானவர்களே.